சண்டே ஆஃபரில் அடுத்தபடியாக நீங்கள் நம்ம பார்க்குற வண்டி வென்டோ தான் sir. Volkswagen Vento already video பண்ணியிருப்போம். இந்த வண்டி ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு 450 கிலோமீட்டர் லாங்கில் சார். ஏன்னா வண்டி குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல் சர்வீஸ் பண்ணி லாங்கில் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஒரு 450 கிலோமீட்டர் லாங்கில் இருக்கும் வண்டி. அந்தளவுக்கு பிக்கப்பு, மைலேஜ், ஏசி எல்லாமே சூப்பர் கண்டிஷனில் இருக்கும். Volkswagen Vento பொறுத்த வரைக்கும் மைலேஜ் தான் சார். நாங்கள் லாங்கில் ஓட்டி பார்த்ததுல 25, 26 ஏசிலே மைலேஜ் கொடுக்குது. அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். ஃபுல் சர்வீஸ் இந்த வண்டிக்கு பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ஒரு தெளிவான வண்டி, 2013 மாடல், ஃபேன்சி நம்பரோட 2,65,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கேட்குறோம் இந்த வண்டியை. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் வண்டி 100% குவாலிட்டியாக இருக்கும் சார். அபி கார்ஸில் வீடியோ பண்ணோமா உடனுக்குடன் வண்டி கொடுத்துருவோம். ஹில் ஸ்டேஷனில் டிரைவ் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஹில்ஸில் தான் டிரைவிங்கில் போயிட்டுருக்கோம். வண்டி தெளிவாக இருக்கும் சார். அதே மாதிரி ஹில்ஸில் ஏறும்போது கூட உங்களுக்கு பிக்கப் அடங்காது. ஏசியில் தான் போயிட்டுருக்குறோம். ஒரு தெளிவான வண்டி வென்டோ பொறுத்த வரைக்கும் 28 வரைக்கும் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது சார். 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டீசல் வேரியண்ட் வண்டி. செடான் டைப்பில் இந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி ரொம்ப ரொம்ப ரேரு தான். நேற்று கூட சண்டே ஆஃபரில் ஒரு இண்டிகா வீடியோ போட்டோம். வீடியோ போட்டு 1 ஹவர்லேயே வண்டி சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இந்த வண்டி இப்போ மறுபடியும் ரீ வீடியோ போடுறோம் சார். சண்டே ஆஃபர் ப்ரைஸ் தான் 2,60,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் நேரில் கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த வண்டி வந்து விசிட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபி கார்ஸ். ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.